கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தரும் இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் ஈடிணையின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Devan Aruliya Appam Ministry channel மூலியமாக உங்களோடு சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தினம்தோறும் இரவு நேரத்திலே எட்டு மணிக்கு பரிசுத்த வேதாகமத்திலிருந்து ஒரு பகுதி நாம் தியானித்து நம்முடைய குடும்ப பாதுகாப்பிற்காக நாம் ஜெபித்து வருகிறோம். நூத்தி இருபத்தி ஏழாம் சங்கீதம் ரெண்டாம் வசனத்திலே, அவரே தமக்கு பிரியமானவனுக்கு நித்திரை அளிக்கிறார். ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, தேவன் தமக்கு பிரியமானவனுக்கு நித்திரை அளிக்கிறார். ஹல்லேலூயா. இந்த நாளுக்குள்ள செய்தி என்ன அப்படின்னா, தேவன் தமக்கு பிரியமானவனுக்கு நித்திரை. தேவனுடைய இருதயத்துக்குள்ளே நாம் இருக்கிறோமா? ஒரு கேள்வி. ஏன்னா உலகத்துள்ள நம்ம வாழ்றோம், கர்த்தரை குறித்து ஒரு பயம் இல்லை. தேவனுடைய கிருபையை பெற்றுக்கொள்ள நிறைய குடும்பத்திலே காத்திருக்கிறது இல்லை. கட்டளைக்கு கீழ்ப்படியாமல் இஷ்டம் போல வாழுகிற குடும்பம் எத்தனையோ குடும்பம் உண்டு. கற்பனையை கை கொள்ளாமல் வாழக்கூடிய குடும்பங்கள் ஏகப்பட்ட குடும்பம் இருக்கு. ஞாயிற்றுக்கிழமான சர்ச்சைக்கு போகாம உண்மையா இல்லாம இஷ்டம் போல வாழக்கூடிய குடும்பங்கள் எத்தனையோ குடும்பம் உண்டு. ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சைக்கு போறேன்னு சொல்லிட்டு ஏமாத்திடுவாங்க. அப்படியும் இருக்கக்கூடிய குடும்பங்கள் உண்டு. சர்ச்சை வாசல் வரைய போயிடுவாங்க, உள்ள போக மாட்டாங்க, வெளியவே உட்காந்துட்டு காணிக்க கூட போடாம போயிடுவாங்க. அப்படியும் சில குடும்பங்கள் இருக்கு. ஜெபமே பண்ணாம வாழக்கூடிய குடும்பங்களும் இருக்கு. தேவனோட நாமத்தை துதிக்காமல், பாட்டு படிச்சு ஜெபிக்காமல், ஸ்தோத்திரம் செலுத்தாமல், தேவனுக்கு மகிமை செலுத்தாமல் இருக்கக்கூடிய குடும்பங்களும் இருக்கு. தீமை மட்டுமே செஞ்சுட்டு தேவனுக்கு பிரியமில்லாமல் வாழக்கூடிய குடும்பமும் இருக்கு. அநீதியான காரியங்களை செய்து கர்த்தரை விட்டு தள்ளி போற காரியங்கள் உலகத்துல எத்தனையோ இருக்கு. அப்படியும் வாழக்கூடிய ஜனங்கள் உண்டு. இன்னைக்குள்ள செய்தி என்ன அப்படின்னா, தேவன் தமக்கு பிரியமானவனுக்கு நித்திரை அளிக்கிறார். பிரியமானவனுக்கு என்று எழுதப்பட்டு. அப்ப யாரு பிரதர் பிரியமானவன் அப்படின்னு சொல்லி ஒருவேளை நீங்க கேட்டால், வேதத்துல அழகா ரெக்கார்டு இருக்கு. தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்கள் மேல் கர்த்தர் பிரியமாயிருக்கிறார். நூத்தி நாற்பத்தி ஏழாம் சங்கீதம் பதினோராம் வசனத்துல எழுதப்பட்டிருக்கு. தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்கள் மேல் கர்த்தர் பிரியமாயிருக்கிறார். அப்ப நைட் நேரத்துல நான் படுத்தா நல்ல ஒரு தூக்கம் வரணும் அப்படின்னா, நம்ம தீமையை விட்டு விலகி வாழ்றோமா, தேவனுடைய கிருபை பெற்றுக்கொள்ள நாம் காத்திருக்கிறோமா என்பதை நாம் சற்று ஆராய்ந்து பார்க்கணும்.
நூத்தி இருபத்தி ஓராம் சங்கீதம் ஒண்ணு முதல் மூணு ஆகிய வசனங்களிலே கர்த்தருக்கு பயந்து அவருடைய கட்டளைகளில் மிகவும் பிரியமா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். யாரெல்லாம் தீமையை விட்டு விலகி அவருடைய கட்டளையின்படி நடந்து தேவனுக்கு பிரியமான ஒரு வாழ்க்கையை வாழ்றாங்களோ அவங்க பாக்கியவான் என்று எழுதப்பட்டிருக்கு. நைட்டு படுத்தா ஒரு நல்ல தூக்கம் வரணும் அப்படின்னா தீமையை விட்டு விலகி நம்ம வாழ்ந்திருக்கணும். கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருந்து நம் கிருபையும் பெற்றுக்கொள்ளணும். அதே நேரத்திலே அவருடைய கட்டளை என்ன எழுதப்பட்டிருக்கு அதன்படி நாம் நடக்க வேண்டும். காணிக்கை செலுத்தி உண்மையாய் இருக்கிறவர் மேல் தேவன் பிரியமாய் இருக்கிறார். அவனவன் விசானமாயும் அல்ல கட்டாயமாயும் அல்ல, தன் மனதில் நியமித்தபடியே கொடுக்க கடவன். உற்சாகமாய் கொடுக்கிற இடத்தில் தேவன் பிரியமா இருக்கிறார். உற்சாகமாய் கொடுக்கிற இடத்தில் தேவன் பிரியமா இருக்கிறார். தேவனுக்கு பிரியமாய் வாழக்கூடிய ஜனங்கள் நைட்டு படுத்தா நல்லா தூங்கிடுவாங்க. அவரோ தமக்கு பிரியமானவனுக்கு நித்திரை அளிக்கிறார். தேவன் தமக்கு பிரியமான ஜனத்துக்கு இன்பமான நித்திரை அளிக்கிறார். அப்போ இரவு நேரத்துல நம்ம என்ன யோசித்து பார்க்கலாம் அப்படின்னா, காணிக்கை உண்மையாக செலுத்திடுவோமா? அது நம்ம தான் யோசித்து பார்க்கணும். உற்சாகமாய் கொடுக்கிற இடத்தில் தேவன் பிரியமாய் இருக்கிறார். உண்மையாய் நடக்கிறவர்களோ அவருக்கு பிரியம் என்று எழுதப்பட்டிருக்கு. நீதிமொழிகள் பதினி பனிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம் எழுதப்பட்டிருக்கு. நீதிமொழிகள் பனிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்துல உண்மையாய் நடக்கிறவர்களோ அவருக்கு பிரியம். ஒரு குடும்பத்துல உண்மையா வாழ்றாங்க அப்படின்னா நைட்டு படுத்தா நிம்மதியான ஒரு தூக்கம் இருக்கும். ஏன்னா தேவன் தமக்கு பிரியமானவர்களுக்கு இன்பமான நித்திரை அளிக்கிறார். அப்ப இன்பமான நித்திரை வேணும் அப்படின்னா நம்ம காணிக்கை செலுத்துறதுல ஒரு உண்மை இருக்கா? அது நம்ம தான் யோசிச்சு பார்க்கணும். நீதிமொழிகள் பதினைந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனத்திலே செம்மையானவர்களின் ஜெபமோ அவருக்கு பிரியம். செம்மையானவர்களின் ஜெபமோ அவருக்கு பிரியம். யாரெல்லாம் உண்மையா வாழ்றாங்களோ அவருடைய ஜெபம் தேவனுக்கு பிரியம் என்று எழுதப்பட்டிருக்கு. அப்ப நம்ம என்ன யோசித்து பார்க்கலாம் அப்படின்னா, நம்ம தேவனுக்கு பிரியமானபடி வாழ்றோமா, செம்மையா வாழ்றோமா, உண்மையா வாழ்றோமா என்பது நம்ம தான் யோசித்து பார்க்கணும். ஏன்னா உண்மை உள்ள மனுஷன்தான் பரிபூர்ணமான ஆசீர்வாதத்தை பெறுவான். செம்மையானவர்களின் ஜெபமும் அவருக்கு பிரியம். அவரோ தமக்கு பிரியமானவனுக்கு நித்திரை அளிக்கிறார். ஹல்லேலூயா. அப்ப நித்திரை வேணும், ஒரு இன்பமான தூக்கம் வேணும் அப்படின்னா செம்மையா நடந்திருக்கணும். அவங்க படுத்தா தூங்கிடுவாங்க.
சங்கீதம் அறுபத்தி ஒன்பது முப்பது முப்பத்தி ஒன்னு ஆகிய வசனங்களிலே தேவனுடைய நாமத்தை பாட்டினால் துதித்து அவரை ஸ்தோத்திரத்தினால் மகிமைப்படுத்துவேன், இதுவே கர்த்தருக்கு பிரியமாய் இருக்கும் என்று எழுதப்பட்டிருக்கு. தேவனுடைய நாமத்தை பாட்டினால் துதித்து அவரை ஸ்தோத்திரத்தினால் மகிமைப்படுத்துவேன். யாரெல்லாம் தேவனுடைய நாமத்தை பாட்டு படிச்சு குடும்பமா ஜெபம் பண்ணி ஸ்தோத்திரம் செலுத்தி மகிமைப்படுத்துறாங்களோ அவங்க நைட்டு படுத்தா நிம்மதியா படுத்து தூங்கிடுவாங்க. ஏன்னா நாளைக்குள்ள காரியத்தை யோசிக்க மாட்டாங்க. நைட் நேரத்துல ஒரு வீட்டுக்குள்ள குடும்ப ஜெபம் இருக்கும்போது அவங்க பாட்டு படிச்சு ஜெபம் பண்ணி தேவன் நாமத்தை மகிமைப்படுத்தும் போது எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு போயிடும். ஹல்லேலூயா. எபிரேயர் பதிமூணாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்திலே நன்மை செய்யவும் தான தர்மம் பண்ணவும் மறவாதிருங்கள், இப்படிப்பட்ட பலிகளின் மேல் தேவன் பிரியமா இருக்கிறார். இருபத்தி நாலு மணி நேர வாழ்க்கையிலே நன்மை செய்யறோமா, தான தர்மம் செய்யறோமா, மறக்காம இருக்கிறோமா? இப்படிப்பட்ட பலிகளின் மேல் தேவன் பிரியமா இருக்கிறார். இந்த மாதிரி ஜனங்களுக்கு நைட்டு படுத்தா இன்பமான தூக்கம் இருக்கும். ஏன்னா அவங்க இதயத்துக்குள்ள ஒரு தீமையான எண்ணம் இருக்காது. அவங்க மற்ற ஜனங்கள், அதாவது தான தர்மம் பண்ணும்போது தேவன் பார்க்கிறார். இப்படிப்பட்ட பலியின் மேல் தேவன் பிரியமாய் இருக்கிறார் என்று எழுதப்பட்டு, உத்தமமாய் நீதியாய் நியாயமாய் இருக்கிறவர்கள் மேல் தேவன் பிரியமா இருக்கிறார். நீதிமொழிகள் பதினோராம் அதிகாரம் இருபதாம் வசனத்திலே உத்தம மார்க்கத்தாரோ அவருக்கு பிரியம், நீதியும் நியாயமும் செய்வதே கர்த்தருக்கு பிரியம். யாரெல்லாம் கர்த்தருக்கு பிரியமாய் வாழ்றாங்களோ அவங்களுக்கு ஒரு இன்பமான நித்திரை. அவரே தமக்கு பிரியமானவனுக்கு நித்திரை அளிக்கிறார். அப்ப இன்னைக்கு தலைப்பு என்ன பிரதர் அப்படின்னா, தேவன் தமக்கு பிரியமானவனுக்கு நித்திரை அளிக்கிறார். அந்த நித்திரை அளிக்கிறார்ங்கிற வார்த்தையில யாருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, தீமை விட்டு விலகி கர்த்தருக்கு பயந்து வாழ்கிற ஜனங்களுக்கு இன்பமான தூக்கம். கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருந்து கிருபை பெற்றுக் கொள்கிற ஜனங்களுக்கு இன்பமான தூக்கம். கட்டளைக்கு கீழ்ப்படிந்து வாழக்கூடிய ஜனங்களுக்கு இன்பமான தூக்கம். அவருடைய கற்பனைகளை கை கொள்கிற மேல் தேவன் பிரியமா இருக்கிறார். கற்பனைகளை கை கொண்டு உண்மையா நடக்கும்போது இன்பமான தூக்கம் தருவார். உற்சாகமாய் கொடுக்கிற இடத்தில் தேவன் பிரியமாய் இருக்கிறார். காணிக்கையில கூட தேவன் உண்மையா இருக்க எதிர்பார்க்கிறார். உண்மையாய் நடக்கிறவர்களோ அவருக்கு பிரியம். செம்மையானவர்களின் ஜெபமோ அவருக்கு பிரியம். உண்மையாய் வாழ்ந்துட்டு ஒரு சின்ன ஜெபம் பண்ணிட்டு படுத்து தூங்கினா கூட ஒரு இன்பமான தூக்கம் வரும். தேவனோட நாமத்தை பாட்டினால் துதித்து அவரை ஸ்தோத்திரத்தினால் மகிமைப்படுத்தும் போது அது தேவனுக்கு பிரியமா இருக்கு. நம்ம நைட்டு படுத்தா தூக்கம் வந்துடும். நன்மை செஞ்சுட்டு தான தர்மம் பண்ணிட்டு படுத்து தூங்குனா ஒரு இன்பமான தூக்கம் தான் வரும். உத்தம மார்க்கத்தாரோ என்று எழுதப்பட்டு உண்மையா வாழக்கூடிய ஜனங்கள் நீதியும் நியாயம் செய்யும் போது படுத்தா நல்ல தூக்கம் வரும். இன்னைக்கு உள்ள செய்தி, ஒரு முக்கியமான செய்தி எப்படி தெரியுமா? அவரே தமக்கு பிரியமானவனுக்கு நித்திரை தருகிறார், நித்திரை அளிக்கிறார் என்று எழுதப்பட்டு நித்திரை தருகிறார். அப்போ தேவனுடைய இருதயத்துக்குள்ள நான் இருக்கிறேன்னா, நான் படுத்தா தூங்கணும் அப்படின்னா என்னோட வாழ்க்கை இருபத்தி நாலு மணி நேரம் தேவனுக்கு பிரியமானபடி இருக்கா? ஒரு சின்ன எக்ஸாம்பிள் மாதிரி ஒரு ஒரு சின்ன காரியம் சொல்றேனே. இருபத்தி நாலு மணி நேரம் வாழ்க்கையில எவனை கெடுக்கலாம், எவனை கொல்லலாம், எவன் சொத்து ஆட்டையை போடலாம், எப்படி பொய் பேசி சம்பாதிக்கலாம், எப்படி ஏமாத்தலாம், எப்படி அடுத்த குடும்பத்தை கெடுக்கலாம், எப்படி அடுத்த குடும்பத்தை நாசப்படுத்தலாம், இப்படிலாம் இருதயத்துக்குள்ள இருந்துச்சு அப்படின்னா நைட்டு படுத்தா எப்படி தூக்கம் வரும்? சில குடும்பத்துல பணம் சம்பாதிக்கணும், பணம் சம்பாதிக்கணும், பணம் சம்பாதிக்கணும். இருதயத்துல ஃபுல்லா பணம், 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 பணம் மட்டும்தான். மனைவிட்ட பேச மாட்டாங்க, பெத்த தாயிட்ட பேச மாட்டாங்க, அப்பாவுக்கு மரியாதை கொடுக்க மாட்டாங்க, வீட்டுல பிள்ளைகள்கிட்ட பேச மாட்டாங்க, நைட்டான தண்ணி அடிப்பாங்க, விபச்சார அடிமையில இருப்பாங்க, கஞ்சா பழக்கத்துல இருக்காங்க, போதை அடிமையில இருக்காங்க, விக்கிர வழிபாடுல போய் சிக்கி கொள்றாங்க. எப்படி படுத்தா தூக்கம் வரும்? நம்ம நார்மலா யோசித்து பார்ப்போமே. வேத வசனம் எல்லாம் சத்தியம். ஒரு மனுஷன் வசனத்தை கை கொள்ளும்போது நித்திய ஜீவன், வேதத்தை ஆராய்ந்து பார்க்கும்போது நித்திய ஜீவன், குமாரனையும் பிதாவையும் அறிவதே நித்திய ஜீவன், நன்மை செய்கிறவர்களுக்கு நித்திய ஜீவன், நற்கிரியை செய்கிறவர்களுக்கு நித்திய ஜீவன், உண்மையா வாழ்ற ஜனங்கள் தேவனுக்கு பிரியம். கீழ்ப்படிந்து வாழும்போது குடும்பத்தை கண்டிப்பா ஆசீர்வதிப்பார். அப்ப நைட் நேரத்துல நம்ம ஒரு சின்ன ஜெபம் தானே பண்ண போறோம். உங்க இதயத்துக்குள்ள ஏதாவது பாரம் இருந்துச்சுன்னா அவருடைய சமூகத்துல அர்ப்பணிங்க. இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பது கர்த்தருக்கு பிரியம். என் குடும்பத்தை ஆசீர்வதிங்க பஞ்சு கேளுங்க, ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி நாம் ஜெபம் செய்வோம். அன்பு நிறைந்த கர்த்தராகிய இயேசு ராஜாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்துதிக்கிறோம்ப்பா. எங்களுக்காக ஜீவனை தந்த ஜீவாதிபதியானவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்துதிக்கிறோம் ராஜா. கல்வாரி அன்பினால் எங்களை நிரப்புங்க. கர்த்தருடைய வார்த்தையில நாங்கள் நிரப்பப்பட்டிருக்கணும். எங்களோட வாழ்க்கை கர்த்தருக்கு பிரியமா இருக்கணும். யாரெல்லாம் இரவு நேரத்தில் தாழ்த்துறாங்களோ, சமாதானம் இல்லாமல் ஜெபிக்கிறாங்களோ, உம்முடைய கரம் உங்க பிள்ளைகளை தொடட்டும். சமாதானத்தினால் நிரப்புங்க. சிலுவையில சிந்தின ரத்தத்தினால சமாதானத்தை உண்டாக்கி என்று வேதம் சொல்கிறது. உங்க பிள்ளைகளோட வாழ்க்கையில சமாதானத்தை தாங்க. கர்த்தரை விட்டு தள்ளி போற பாவத்தை மன்னித்து தேவனுக்கு பிரியமானபடி வாழ அன்பின் அபிஷேகம் நிரப்புங்க. ஒவ்வொரு குடும்பத்துக்கும் தீர்காயுசு தாங்க. இரவு நேரத்தில் எல்லா குடும்பத்தையும் கர்த்தருடைய கரம் விசேஷமா பிள்ளைகள் மேல அமரட்டும். ஆசீர்வதிங்க. பலனிகளை திறந்து ஆசீர்வதிங்க. நீதிமான் சிரசின் மேலே ஆசீர்வாதம் தங்கி இருக்கும்.
கண்ணீரோடு, வேதனையோடு, துக்கத்தோடு, மன நிம்மதி இல்லாமல், மன அழுத்தத்தோடு, இனிமேல் நான் யாருக்காக வாழ வேண்டும், தற்கொலை எண்ணங்களோடு, மரண பயத்தோடு, போராட்டத்தோடு, பலவிதமான இக்கட்டான சூழ்நிலை, நிந்தையோடு, அவமானத்தோடு, சில குடும்பத்தில் தனிமையிலே, சில குடும்பத்தில் கணவரால் கைவிடப்பட்ட நிலைமை, பிள்ளைகள் பேசாமல் இருக்கு, நைட் நேரத்திலே பலவிதமான அசுத்தமான எண்ணங்களோடு, தேவையில்லாத துர்க்கிரியைகள், அசுத்த கிரியைகள், தேவையில்லாத காரியங்கள், எந்தெந்த குடும்பத்துக்கு விரோதமாக எந்தெந்த ஆவிகள் கிரியை செய்து கொண்டிருக்கோ அந்த எல்லா கிரியைகளும் கர்த்தர் அழிக்கணும்ப்பா. உங்க கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். ஒவ்வொரு குடும்பத்துக்கு விரோதமாக எந்தெந்த ஆவிகள் கிரியை செய்து கொண்டிருக்கோ கர்த்தரே அந்த குடும்பத்தை பாருங்க. ஒவ்வொரு குடும்பத்துக்கு விரோதமாக எத்தனையோ கிரியைகள், எல்லா கிரியைகளும் அழிக்கும்படிக்கு, பிசாசுடைய கிரியைகள் அழிக்கும்படிக்கு தேவனுடைய குமாரன் வெளிப்பட்டீங்க. உங்க கரத்துல ஒவ்வொரு குடும்பத்தையும் அர்ப்பணிக்கிறோம். நைட் நேரத்துல சமாதானத்தை தாங்க, படுத்தா இன்பமான ஒரு தூக்கம் தாங்க. நாளைக்குள்ள நாள் நீங்க பொறுப்பெடுத்து கொள்ளுங்க. கடன் பிரச்சனை இருக்கா, நைட் நேரத்துல நிறைய காரியங்களை யோசிக்கிறாங்களா, நீங்க பொறுப்பெடுத்து கொள்ளுங்க. யாரெல்லாம் ஜெபித்தாங்களோ அந்த குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வதிங்க. கடனில் பலவிதமான ஜனங்கள் கஷ்டப்படுறாங்க, இந்த குடும்பத்தை நீங்க பொறுப்பெடுத்துக்கொள்ளுங்க. நாளைக்குள்ள நாளை கர்த்தர் ஆசீர்வதிங்க. நைட்டு படுத்தா தூங்குறதுக்கு ஒரு இன்பமான தூக்கம் தாங்கப்பா. எங்க வாழ்க்கையிலே நாங்கள் கர்த்தரை விட்டு தள்ளி போன பாவத்தை மன்னிச்சிருங்க. உமக்கு பிரியமானபடி வாழ அர்ப்பணிக்கிறோம். வியாதியிலே படுத்த படுக்கையிலே பலவிதமான நோயோடு பலவிதமான பிரச்சனையோடு ஜெபிக்கிறாங்க. அந்த குடும்பத்தை கர்த்தர் சந்திக்க வேண்டும். கர்த்தருடைய நாமம் மட்டும் மகிமைப்படுவதாக. பிரிவினை சில குடும்பத்திலே கணவன் மனைவிக்குள்ள ஐக்கியம் இல்லை, அந்த குடும்பத்தை கர்த்தர் சந்திங்க, கர்த்தர் சந்திங்க, கிருபையாக மன்னிங்க. உம்முடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். குறைகள் குற்றங்களை மன்னிங்க. சில குடும்பத்திலே விக்கிரகத்திலே மாந்திரியத்திலே பில்லி சூனியத்திலே கட்டப்பட்ட நிலைமை, அந்த குடும்பத்துக்கு விரோதமாக கிரியை எல்லா சத்துன் கிரியெல்லாம் கர்த்தர் அழிக்கணும். உம்முடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். கற்பத்துக்கு ஜெபிக்கிறாங்க. பரலோகத்துல தேவன் உங்க பிள்ளைகளை ஆசீர்வதிக்கணும். மாசமா இருக்காங்க, தாயும் பிள்ளையுமா கர்த்தர் ஆசீர்வதிங்க. டெலிவரி புறப்படுறாங்க, பரம வைத்தியர் கூட இருங்க. உங்க கரத்துல அர்ப்பணிக்கிறோம். பிள்ளைகளோட வாழ்க்கையில வயசு அதிகமாயிட்டு போகுது. எந்தெந்த காரியத்துல விழுந்து போய் கிடக்குறாங்களோ விழுந்து போன ஜனங்களை தூக்கி எடுங்க. நிறைய குடும்பத்துல நைட் நேரத்துல டியூட்டியில் இருக்காங்க, வாலிப பிள்ளைகள், வாலிப பையங்க, எத்தனையோ இடத்துல எத்தனையோ நாட்டுக்குள்ளே நைட் ஜெபிக்கிறாங்க. எல்லா தேசத்துல ஜனங்களுக்கும் தேவ சமாதானம் உண்டாகட்டும். கர்த்தருடைய கரம் பிள்ளைகளோட கொடுக்கட்டும். முன்னும் பின்னுமா தேவ நிப்பாட்டுங்க. உங்களோட ரத்த கோட்டைகளை வேலடைங்க. பிதா குமாரன் பரிசுத்த நாமத்துல முத்திரை போடுங்க. பரிசுத்த ஆவியான கூட இருங்க. முன்னும் பின்னுமா சகல விதமான பாதுகாப்பு தந்து ஆசீர்வதிங்க. நைட் நேரத்துல ட்ராவலிங்கில் இருக்காங்க, பஸ்ஸில் போயிட்டுருக்காங்க, ட்ரெயினில் போயிட்டுருக்காங்க, காரில் போயிட்டுருக்காங்க, நைட் நேரத்தில் டிரைவிங்கில் இருக்காங்க. எல்லா குடும்பத்துக்கும் கர்த்தருடைய பாதுகாப்பு வேண்டும். கர்த்தர் கூட இருங்க. கர்த்தரை விட்டு தள்ளி போகிற எத்தனையோ மதுபான அடிமை, போதை காரியங்கள், எத்தனையோ பாவ அடிமைகள், அந்த எல்லா கிரியைகளும் அழிக்கப்படட்டும்ப்பா. கர்த்தருடைய நாமத்தினால் அழிக்கப்படட்டும். கர்த்தர் கிருபை செய்யுங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே எல்லா குடும்பத்துக்கும் ஒரு பாதுகாப்பு உண்டாட்டும். நைட் நேரத்தில் ஜெபித்த எல்லா குடும்பத்தையும் கர்த்தர் பொறுப்படுத்துங்க. குறைகள் குற்றங்களை மன்னிங்க. சமாதானத்தினால் நிரப்புங்க. தேவ சமாதானத்தினால் நிரப்புங்க. எங்கள் வீட்டுக்குள்ளே கர்த்தர் கூட இருக்கும்போது தான்ப்பா எங்களுக்கு ஒரு இன்பமான தூக்கம். எங்கள் வீட்டுக்குள்ளே நீங்கள் வாங்க. எங்கள் வீட்டுக்குள்ளே நீங்கள் வந்துட்டீங்கன்னா வாழ்க்கை ஃபுல்லாக வெளிச்சம். எங்கள் கூட நீங்கள் தங்கிருங்க. தேவன் அருளிய அப்ப மினிஸ்டர் உங்களுடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். கர்த்தரை விட்டு தள்ளி போகிற எத்தனையோ உலகத்துல காரியம் இருக்குது. எல்லாவற்றையும் நீக்கி போட்டு ஆசீர்வதிங்க. துதி கன மகிமையெல்லாம் உம் ஒருவருக்கே செலுத்திடுவோம். இயேசு கிறிஸ்துவின் பிதாவே, ஆமென். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. கர்த்தர் தாமே உங்களை உங்கள் குடும்பத்தின் சகல காரியத்திலும் சம்பூர்ணமாக திருப்தியாக கர்த்தர் கொண்டு ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தராய் இயேசுவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்தாவினுடைய ஐக்கியமும் இப்பொழுதும் எப்பொழுதும் சதா காலங்களிலும் நம்ம அனைவரோடு கொடுப்பதாக. ஆமென். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, தனி ஜெபம் பண்ணுங்க, குடும்ப ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் கூட இருப்பார். நாளை தினத்தை கர்த்தர் பொறுப்படுத்திக் கொள்வார். God bless you.
Thanks for watching. Please subscribe our channel. Click the like and share. Click the bell. God bless you.